மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன், அது ரொம்பவே மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாடிக்கு தேவையான ரிலாக்ஸேஷன். இது எல்லாமே யோகாசனம் பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுதா? எஸ். சோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன ஆசனம் பார்க்க போறோம், அதுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கமா பார்க்கக்கூடியது வந்து ஆனந்த செய்ய ஆசனா. அது வந்து பார்க்க போறோம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுல சில வேறுபாடுகள்லாம் இருக்கு. இது வந்து ரொம்பவே வந்து சுலபமா தான் இருக்கும். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து செய்யலாம். வயதானவங்களுக்கு வந்து செய்ய முடிஞ்சா செய்யலாம், இல்லைன்னா பரவாயில்ல. இது வந்து முட்டி வலிக்குமே ரொம்பவே நல்லது. அது அது இல்லாம பார்த்தோம்னா நம்மளோட செய்யும் போது நம்ம பார்த்தாலும் தெரியும், நம்மளோட இந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா அந்த கொழுப்பு பகுதி எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸை வந்து நல்லாவே வந்து நமக்கு பேர்ன் பண்ணி தரும். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வேரியேஷன்ஸாக வந்து பார்த்துட்டே வரலாம். இப்போ இதை பண்றது வந்து நம்ம எப்படி பண்ணுவோம்னா, ஆனந்தா செய்ய ஆசனால அந்த விஷ்ணு வந்து இப்படி படுத்திருப்பாங்க இல்லையா, அந்த கடவுள் அதை மாதிரி வந்து நம்ம படுக்க போறோம். படுத்துட்டு சைடா வந்து இப்படி படுக்க போறோம். இப்போ இந்த இடது கையை வந்து தலைக்கிட்ட வந்து நம்ம இப்படி வைக்க போறோம். வச்சுட்டு படுக்கும் போது பார்த்தோம்னா நம்மள இந்த கை, இந்த மேல் உடம்பு, இந்த கீழ் உடம்பு, கால் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி இருக்கணும். அதாவது வளைஞ்சு படுக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நேராக வந்து இப்படி படுக்க போகிறோம். படுத்துட்டு ஒரு காலை ஒரு கையை வந்து நம்ம வந்து கீழே வைக்க போகிறோம். வலது கையை வந்து நல்லா கீழே வச்சு அழுத்திக்கணும். இப்போ ஒவ்வொரு காலை வந்து இப்போ வலது காலை மட்டும் மேல் நோக்கி தூக்கி வந்து தூக்கி தூக்கி வந்து நம்ம வந்து இறக்க போகிறோம். வலது கையை நல்லா கீழே வச்சுட்டு வலது காலை இப்போ வந்து டோ நல்லா பாயிண்ட் பண்ணி வச்சுக்கணும். இது இப்படி வச்சிடணும். இது வந்து டோ பாயிண்ட்டு. டோ பாயிண்ட் பண்ணிட்டு நம்ம தூக்கும் போது இந்த முட்டி மடங்காம வந்து நம்ம வந்து மேலே வந்து தூக்க போகிறோம். ஒரு தொண்ணூறு டிகிரிக்கு தூக்குற மாதிரி வச்சுக்கலாம். முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் போகிற மாதிரி இருந்தாலும் போகிற மாதிரியும் பார்த்துக்கலாம். அதை நம்ம பண்ண பண்ண நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி வர வர நமக்கு வந்து நல்லா வந்துடும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. தளர்த்திக்கலாம். இந்த கை எதுக்கு நம்ம வச்சுக்கணும்னா, நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக திரும்பிட போகிறோங்கிறதுக்காக தான் வந்து கையை கீழே வச்சு நம்ம நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம திரும்ப மாட்டோம், நம்மளுக்கு இது வந்து நம்ம மிஸ்ஸும் ஆகாது. ஸோ இப்போ அது அடுத்த வந்து நம்ம வேறுபாடு வந்து பார்க்க போகிறோம். இதுலேயே வந்து என்னன்னா, கால் நல்லா நேராக்கி வச்சுட்டு ரெண்டு காலுமே சேர்த்து வந்து ஒரு நாற்பது டிகிரி அளவுக்கு வந்து வந்து நம்ம கொஞ்சமாக வந்து நம்ம தூக்க போகிறோம். அதாவது இந்த மாதிரி முட்டி மடக்காம கால் நேரம் வச்சு இப்படி தூக்க போகிறோம். இதுலேயே சில வினாடிகள் இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம ஒரு சைடு ப பண்ணியிருக்கோம். இன்னொரு சைடுமே வந்து அது கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும். எழுந்து அப்படியே இந்த பக்கம் இந்த படுக்கிற பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக நேராக வந்து வர மாதிரி இருக்கணும். ஒரே நேர்கோட்டில் வைக்கிற மாதிரி இருக்கணும். கை நல்லா கீழே வச்சு அழுத்திட்டு இப்போ இந்த இடது காலை வந்து மேல் நோக்கி வந்து நம்ம தூக்க போகிறோம், முட்டி மடங்காமல். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்த வேறுபாடு பண்ணோம் இல்லையா, ரெண்டு காலுமே சேர்த்து வந்து ஒரு நாற்பது டிகிரிக்கு வந்து தூக்கணும். அந்த மாதிரி வந்து தூக்க போகிறோம். இந்த மாதிரி முட்டி மடங்காமல் தூக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இது அடுத்த வேரியேஷனும் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஆனந்த சயாசனம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது ரெண்டு இதுக்கு பண்ணும்போது நம்ம கையை வந்து இப்படி கீழே வச்சுருந்தோம். இப்போ இந்த கையை எடுத்துட்டு இந்த காலை தூக்கிட்டு அந்த கால் பெருவிரலை வந்து நம்ம பிடிக்க போகிறோம். ஒன்று இப்படி வச்சுட்டே நம்ம பிடிக்கலாம், இல்லை காலை மேலே வச்சுட்டு போயும் பிடிக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். அதே மாதிரி நம்ம வலது பக்கம் வந்து செஞ்சிடலாம். முட்டி மடங்காம அப்படியே வந்து நம்ம வைக்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இது பண்ணும் போது பார்த்தோம்னா நம்மளுக்கு கைகளுக்கும் சரி, கால்களுக்கு, இந்த இடுப்பு பகுதி, இந்த தொடை பகுதி எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிரும். அது இல்லாமல் பார்த்தோம்னா அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு பர்ன் பண்ணி தரும். கால்களுக்கு வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். இந்த ஆசனம் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா எனக்கு கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே இந்த செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஈஸியா வந்துட்டு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இவர் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது நம்ம டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது நிகழ்காலத்தில் எப்படி இருக்குது, எதிர்காலத்தில் எப்படி வரப்போகுது, அண்ட் இறந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி கேட்டகரைஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு காலங்களையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் காலங்கள் அப்படின்னு வரும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டென்சஸ்ல எப்படி எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்கன்றதான். ஸோ ஒரு டென்ஸ்ல ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்கன்னா பேஸ்ட் ஆன் the rule நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. அது இல்லாட்டி அது அதுக்கப்புறம் அந்த based on the rule differentiation இல்லாமல் நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஒர்க் ஃபார்ம், அதாவது ஆக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை எடுப்போம். அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அந்த என்டையர் சென்டென்ஸுமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஆக்ஷன் வந்து எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க, எந்த மாதிரியெல்லாம் ஜம்பிங் காட்டுறாங்க, ஸோ அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த ஹைலைட்ஸ் அப்படிங்கிறது ஏன்னா ஆக்ஷன் செயல் வார்த்தைகள் தான் என்ன பண்ணும், ஒரு வாக்கியத்தை வந்து முழுமையடைய செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ஆக்ஷன் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அந்த சென்டென்ஸை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற rule future perfect tense. So இதில் வந்து நம்ம அஃபர்மேட்டிவ் பேஸில் தான் பார்க்குறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா இன்ட்ரோகேட்டிவ், அதாவது which stands for question mark, கொஸ்டின்ஸாக கேட்குற அஃபர்மேஷன்ஸ் பார்க்க போகிறோம். And verb form V one, V two, V three, present, past, past participle. So இங்கே நான் வேர்ப் ஃபார்ம் என்ன எடுக்கிறேன்னா ஸ்டடி. ஸோ ஸ்டடி அப்படிங்கிறதுனா என்னென்னா படிக்கிறது. ஸோ படிப்பு இல்லை படிக்கிறது. ஸோ இதே வந்து நம்ம we do and we த்ரீல என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஸ்டடீடு. ஸோ படித்தான், படித்தேன் அப்படிங்கிறது. ஸோ அப்போ படிக்க அப்படிங்கிறது நிகழ்காலத்துல நீங்க சொல்றீங்க. எதிர்காலத்துல சொல்லும் போது படித்தான் அப்படிங்கிறத சொல்லலாம். இறந்த காலத்துல நம்ம படித்தேன், அந்த இடத்துல படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ மூணு இடத்துல மூணு வித்தியாசங்களா நம்ம சொல்றது. ஆனா வந்து நம்ம எடுக்கிறது வந்து ஸ்டடி, ஸ்டடீட், ஸ்டடீட் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ சப்ஜெக்ட்ஸ் நல்லா இருக்குன்னு பார்த்துருவோம்.
I, we, you, he, she, will, they. இதெல்லாம் எங்க இருக்கு? சப்ஜெக்ட் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இல்லையா, இதோடைய ரூல். ஸோ இந்த ரூல் எடுக்கிறோம் அப்படின்னா will or shall. Since இது ஃபியூச்சர் அப்படிங்கிறதால will or shall, தென் வந்து சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட் நீங்கள் ப்ரொனவுன் சப்ஜெக்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நேமிங் பர்சன்ஸாக இருக்கலாம். அண்ட் ஃபாலோட் பை பர்ஃபெக்ட்னால have and plus V three. V three which stands for past participle, which ends with question mark. So அப்போ நமக்கு ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ based on the rule sentence எழுதும் போது will ஒரு subject, we have and V three வரும்போது studied. So will we have studied அப்படிங்கிறது தான். So will we have studied அப்படின்னா நாம வந்து படிச்சிருப்போமா அப்படிங்கிறது. எப்போ எதை படிச்சிருக்கோம்னா will we have studied this lesson அப்படின்னா இந்த பாடத்தை நம்ம படிச்சிருப்போமா அப்படிங்கிறது. இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னா will we have studied this lesson before the test. அப்போ என்னது, டெஸ்ட்டுக்கு முன்னாடி அந்த பாடத்தை வந்து நம்ம படிச்சிருப்போமா இல்லையா? ஸோ அப்போ தேர்வுக்கு முன்னால் இந்த லெசன் இல்லையா, பாடத்தை ஸ்டடீட் படித்திருப்போமா அப்படிங்கிறது தான். ஸோ தேர்வுக்கு முன்னால் இந்த பாடத்தை படித்திருப்போம்னா பிஃபோர் the assessment வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த லெசனை வந்து படிச்சிருப்போமா அப்படிங்கிறது. இது கொஸ்டின். இதே நீங்க பாசிட்டிவ்ல பதில் எழுதுறீங்க அப்படின்னா we will have studied, படிச்சிருப்போம் அப்படிங்கிறது positive. So we will have studied போது அந்த இடத்துல படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது. அதே வந்து we will not have studied அப்படிங்கிறது நெகட்டிவ். ஸோ நமக்கு தேவை பேஸ்ட் ஆன் ரூல். அதுக்கப்புறம் நீங்கள் சென்டென்ஸ் எப்படினாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு question will we have studied அப்படிங்கும் போது we will have studied and we will not have studied அப்படிங்கிறத வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது ஒரு கேள்விக்கு ஏற்ற பதில் தக்கன மாதிரி நம்ம கொடுக்கணும். அவங்க கேள்வியாக கேட்குறாங்கன்னா அந்த கேள்வியாக படிச்சியா படிக்கலையா அப்படிங்கிறத கொடுக்கறது தான். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நம்ம சென்டென்ஸை மேக் பண்ணிக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸில் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நீங்க என்னதான் சமையல்ல பெரிய செஃப்பா இருந்தாலும் வெங்காயம் வெட்டும் போது அழுதுதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வெங்காயம் வெட்டும் போது பெரிய பெரிய செஃப்ஸ் எல்லாம் நிறைய வெட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில்வர் ஸ்பூனை வாயில கடிச்சுக்கிட்டுலாம் வெட்டுவாங்க. ஏன்னா அந்த டைம்ல அவங்களுக்கு கண்ணில் தண்ணி வராது, அந்த சில்வர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எதனால வெங்காயம் வெட்டும் போது கண்ணுல இருந்து தண்ணி வருது? அமினோ ஆசிட் சல்ஃபாக்சைட்ஸ், அலினைஸ் என்சைம்ஸ் இது ரெண்டுமே தனித்தனி செல்ஸாக தான் அந்த வெங்காயத்துக்குள்ளே இருக்கும். ஆனால் எப்போ நீங்கள் அதை கட் பண்ணுறீங்களோ அப்போ அந்த செல்ஸ் எல்லாம் பிரேக் ஆகி ஒன்றா சேர ஆரம்பிச்சிடும். அந்த வேதிப்பொருட்கள் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கெமிக்கல் ஃபார்ம் ஆகும். அந்த கெமிக்கல் ஒரு கேஸை ரிலீஸ் பண்ணுது. அந்த கேஸ் காற்றுல கலக்கும் போது அது சல்ஃபியூரிக் ஆசிடாக மாறி ரொம்ப லைட்டாக நம்மளுடைய கண்ணுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிக்குது. அந்த கேஸ் நம்மளோட ஆசிட் நம்மளால் தாங்கவே முடியாது. ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய கண்ணு சென்சிட்டிவாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நமக்கு வெங்காயம் வெட்டும் போது கண்ணுலேருந்து தண்ணி வருது. சரி, இது ஏன் முதல்ல இந்த வெங்காயம் பண்ணுது? மீத பொருட்கள்லாம் இப்படி பண்ணுறது இல்லையேப்பா, புழுவெல்லாம் பாரு தக்காளிக்குள்ளே ரொம்ப ஈஸியாக பூந்து வருது, எதனால வெங்காயம் இவ்வளோ கடுமையாக இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுதான் ரீசன். எலியோ இல்லை வேற ஏதாவது பூச்சியோ புழுவோ இதெல்லாம் அந்த ஆனியனில் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அது ஒரு ப்ரொடெக்டராக அங்கே செயல்படுது. ஆனால் அதுவே அது அழுகி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோடைய செயல்பாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிடும், அதோட வீரியம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் அதில் ரொம்ப ரேராக புழுக்களோ பூச்சிகளோ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எறும்பு மாதிரி லைனில் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன் எறும்பு மாதிரி வரணும்னு சொல்கிறாங்க? ரோட்லேயே சிக்னல்ஸ் இருக்குது, நிறைய டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க, இருந்தாலும் டிராஃபிக் ஜாம் ஆக தான் செய்யுது. ஆனால் இந்த எறும்புகள்லாம் எப்படியுமே டிராஃபிக் ஜாம் ஆகி பார்த்ததே இல்லையேப்பா, ரொம்ப ஈஸியாக அது ஒரே லைனை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எறும்புகளுக்கு கண் பார்வை ரொம்ப ரொம்ப குறைவு. அதோடைய கண் இருக்கக்கூடிய இடத்துக்கும் அதோடைய சைஸுக்கும் அந்த கண் பார்வை அப்படின்றது ரொம்ப கம்மி தான். ஆனால் எந்த எறும்புமே அதோடைய கண் பார்வையை நம்புறது கிடையாது. எல்லாமே அதோடைய ஆண்டனாவை மட்டுமே தான் நம்புது. இப்போது முதல் எறும்பு உணவை தேடி போகும் இல்லையா, அந்த எறும்பு பேர் ஸ்கவுட் ஆண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எறும்பு எங்கே உணவு இருக்கோ அதை பார்த்துட்டு திரும்ப அதோடைய பொந்துக்கு வரும்போது அது ஒரு ரசாயனத்தை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரும். அது எந்த வழியிலெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு வந்துச்சோ சேம் அதே வழியில் மட்டுமே தான் அந்த எறும்புகளெல்லாம் ஃபாலோ பண்ணி போகும். ஏன்னா அங்கே எந்த ஒரு அப்டக்கல்ஸும் கிடையாது, ரொம்ப கிளியரான ஒரு பாதை அப்படின்னு சொல்லி அதை நம்பி அது வழியாக தான் ட்ராவல் ஆகும். இடையில ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது இடையில வர்றது மட்டுமே தான், திரும்ப அது வரைக்கும் வெயிட் பண்ணும், அதுக்கப்புறமா போயிடும். இல்லை ரொம்ப பிரச்சனை ஆபத்து அப்படின்னா உடனே எல்லாத்துக்கும் சிக்னல் பண்ணி அந்த எறும்பெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிடும், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த ரசாயனத்தை மட்டுமே வச்சு தான் ரொம்ப ஈஸியாக அதை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ரெண்டு எறும்பும் ரொம்ப ஈஸியாக தலையில் முட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், ச்சே பாசத்தில் கொஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் அது கொஞ்சம் கிடையாது, அது கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த உணவு இருக்கா, இன்னும் எவ்வளோ உணவு இருக்குது, அந்த வழியாக போனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இல்லை வழியெல்லாம் கிளியராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அது ரெண்டுமே ஆண்டனா வச்சு ரொம்ப ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாயெல்லாம் நம்ம நடந்து போனோம்னா ஒன்றும் பண்ணாது, ஆனால் ஓடினோம்னா உடனே குலைக்கும் இல்லை துரத்தும். ஏன் எதனால் இப்படி பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, நாய்கள் எல்லாம் இப்போ இருக்குது, ஆனால் அதெல்லாம் உல்ஃப் ஓநாய் அப்படின்ற அந்த ஜென்ரேஷன்லேருந்து அந்த ஜீன்லேருந்து வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஜெனட்டிக்கலாகவே டெரிட்டோரியல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா இது ஏன் ஏரியா, இந்த ஏரியாக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற அந்த டெரிட்டோரியல் டிஃபென்ஸ்க்காகவே நிறைய ஓநாய்கள் போராடிக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் காடு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இந்த போர்ஷன் என்னோடது, இதுக்குள்ளே யாராவது வந்துச்சுன்னா நான் உடனே குலைப்பேன், இல்லை ஏதாவது ஒன்று வேட்டையாடுவேன் அப்படின்லாம் சொல்லும். ஸோ அதுக்குள்ளே வந்துச்சுன்னா அது அதோடைய இரை அப்படின்றதான் கணக்கு. அதனால் ஜெனட்டிக்கலாகவே இந்த மாதிரியான ஒரு குணம் நாய்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அது அவ்வளோ ஆக்ரோஷமானதெல்லாம் கிடையாது, ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த லெவலுக்கு மட்டுமே தான் அதோடைய குணம் இருக்கும். அதனால் அந்த குண அதிசயத்துக்காக மட்டுமே தான் அது துரத்துது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மித்தபடி அது வேட்டையாடணும் கடிக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஆனால் அது ஓடுறதுக்கான காரணம் என்னன்னா, ஓடுனா அது நம்மளுடைய இரை அப்படின்னு நினைக்கிறதுல அந்த நினைப்பு அந்த ஜெனட்டிக்கலாக வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய கீபோர்டில் பார்த்தோம்னா ஏக்கு பக்கத்தில் பி இல்லாமல் Q W T R Y இப்படிலாம் இருக்கும். இது எதனால் இருக்குது? எயிட்டீன் செவன்ட்டியில் தான் இந்த டைப்ரைட்டிங் மிஷினை கண்டுபிடிச்சாங்க. இந்த டைப்ரைட்டிங் மிஷினில் என்ன இருக்குன்னா, உள்ளுக்குள்ளே ஒரு கம்பி இருக்கும், ஒரு தின் லைன் ஆஃப் கம்பி, அந்த ஸ்ட்ரிங்ஸ் தான் இருக்கும். அப்போது ஏபிசிடி அப்படின்ற வரிசையில் தான் ஆல்ஃபபெட்ஸ் இருந்துச்சு. டைப்பிங் ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக ஆக்சுவலாகவே ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அதனால் ஏபிசிடியாக இருக்கனால ரொம்ப வேகமாக டைப் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் என்ன ஒரு சிக்கல் ஆகுச்சுன்னா, வேகமாக டைப் பண்ணும்போது அந்த கம்பிகள்லாம் ரொம்ப ஈஸியாக உள்ளே போய் சிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் நிறைய ஃபால்ட் வந்துக்கிட்டே இருக்கும். டைப்ரைட்டிங் மிஷின்ஸை அடிக்கடி நம்ம ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்கும்ன்ற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சு. அதனால கிறிஸ்டோபர் ஷால்ஸ் அப்படின்றவர் என்ன பண்ணாரு, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமா யோசிச்சிருக்காரு போல. அதனால வரிசையா அடிக்கடி வரக்கூடிய எழுத்துக்களை கொஞ்சம் தூரமா வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அப்படிதான் எஸ் டி ஏ இ இது எல்லாத்தையும் ஆல்ஃபபெட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸாக இல்லாமல் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அப்படி பிரித்து வச்சா ஸ்லோவாகவும் டைப் பண்ணுவாங்க, அதே சமயம் இந்த கம்பிகள் ஒன்றுக்கு ஒன்று சிங்க் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சாங்க. நாளடைவில் டைப்ரைட்டிங் மிஷின்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் வந்துருச்சு. கம்ப்யூட்டர் இல்லாமல் நம்மளுடைய இப்போ மொபைல்லேயே கீபோர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இப்போது ஏபிசிடி அப்படின்னு இருந்துச்சுன்னா டைப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம மெக்கானிக்கலாகவே ரொம்ப ஈஸியாக அதுக்கு அடாப்ட் ஆகிட்டோம். அதனால் நம்மளால் இப்போ டைப் பண்ணணும்னு நினச்சா ஏபிசிடியெல்லாம் டைப் பண்ண முடியாது. இப்போ கண்ணை மூடிட்டு கூட நிறைய பேரால் டைப் பண்ண முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் அதுக்கு அவங்க அடாப்ட் ஆனது தான். அதனால் இதுக்கப்புறமா இதை மாற்றுறதுன்றது ரொம்ப கஷ்டம். இப்போ மாற்றினாலும் இன்னும் ஃப்யூச்சர் வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் வேணால் அதை பழகலாமே தவிர்த்து இப்போ இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப கடுமையாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. நியூஸ் பேப்பர்ஸ்லாம் நம்ம படிக்கிறோம். அப்படி படிக்கும்போது கீழே இருக்கக்கூடிய அந்த எட்ஜில் பார்த்தோம்னா ப்ளூ, ரெட், எல்லோ, பிளாக் அப்படின்ற ஒரு நாலு கலர் மட்டும் ரவுண்ட் டாட்ஸாக இருக்கும். இது எதுக்காக இருக்குன்னு எனக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை அந்த டாட்ஸை கவனிச்சிருக்கீங்களா? சிஎம்ஒய்கே அப்படின்னு சொல்லுவாங்க. சியான், மெஜந்தா, எல்லோ, பிளாக் அப்படின்றது தான். இந்த பிளாக் கீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிஎம்ஒய்கே அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிஎம்ஒய்கே மட்டுமே தான் ஒரு பேப்பரை பிரிண்ட் பண்ணுறதோடைய கலர்ஸோடைய அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கலர்ஸில் வேணால் அதில் இருக்கக்கூடிய இமேஜை பாருங்கள், ஆனால் இதோடைய மிக்சர் ஆஃப் காம்பவுண்ட் தான் அதில் கலராக இருக்கும். அதனால தான் ஸ்லைட் வேரியன்ட் இருக்க தான் செய்யுது. அது காரணம் அந்த பேப்பரில் இந்த மாதிரியான கலர்ஸ் பிரிண்ட் பண்ணால் ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே டிசைட் பண்ணாங்க. பேப்பரில் பிரிண்ட் ஆகும்போது இந்த கலர்ஸ் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கணும், அப்போ தான் கரெக்டான ஒரு கலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கலர் பிளேட்ஸ் எல்லாமே ரொம்ப இண்டிவிஜுவலாக தான் அதில் இருக்கணும் அப்படின்றதான் சொல்லுவாங்க. இன்கேஸ் பிரிண்ட் பண்ணும்போது இந்த ரெண்டு கலரும் ஒரு வேளை மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா, நம்ம கீழே இருக்கக்கூடிய டாட்ஸ் பார்த்தோம் இல்லையா, நாலு டாட்ஸ், அந்த நாலு டாட்ஸும் கொஞ்சம் தள்ளியோ இல்லை லைட்டாக மிக்ஸ் ஆயோ இருக்குது அப்படின்னா அப்போ பிளேட்ஸ் அந்த பேப்பரில் தப்பாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். அந்த டாட்ஸை பார்த்தாலே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அதனால தான் அந்த சிஎம்ஒய்கே டாட்ஸை தனியாகவே வைக்கிறாங்க. எப்போவுமே பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த காப்பியில் இதை டெஃபினட்டாக அவங்க நோட் பண்ணுவாங்க. இன்கேஸ் இது மர்ஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா பிரிண்டிங்கே தப்பாக தான் இருக்கும் அப்படின்றத டிசைனும் பண்ணிடுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேப்பர் பிரிண்ட் மீடியாவில் இது ஒரு பெரிய செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.